INDI Alliance தொடர்பாக நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். INDI Allianceல என்ன நடக்குது, INDI Allianceல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா INDI Allianceல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது Congress அந்த சீட்டு பங்கீடு தொடர்பான விஷயம் தான். ஜூன் இருபத்தி மூணாம் தேதி பீகார்ல முதல் முதல்ல INDI Alliance ஆரம்பிக்கப்பட்ட போதே mamata banerjee போன்ற தலைவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள்லாம் சீட்டு பங்கீடெல்லாம் எப்பதான் பேசுவீங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ Congress ஒரு வழியா சீட்டு பங்கீடு தொடர்பான விஷயத்தை பேசியிருக்காங்க. எப்ப இந்த சீட் ஷேரிங் பத்தி பேசினாங்களோ அப்ப INDI Allianceக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், நாங்க வந்து ஒரு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு தொகுதிகள்ல இருந்து முந்நூறு தொகுதிகள் வரைக்கும் நாங்க நிக்க ஆசைப்படுறோம், நீங்க தான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு மற்ற அலையன்ஸ் பார்ட்னர்ஸை நோக்கி அவர் கை கட்டியிருக்காரு. இது மிகப்பெரிய பிரச்சனையை வெடிச்சிருக்கு. சரி, இந்த வாரம் INDI Allianceல என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, இந்த ஷீட் ஷேரிங் பத்தின டாக்ஸ்னால என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல Congress ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு பார்வையாளர்களை நியமிச்சிருக்காங்க, அப்சர்வர்ஸ் அவங்கள நியமிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத ஒன்னா பார்த்துருவோம். முதல்ல டெல்லி. டெல்லியில வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கும் Congressக்குமான சண்டை. ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க Congress கேடர்ஸ் எதுக்குறாங்க, Congressகாரங்க ஆம் ஆத்மி கட்சி எதுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல வெஸ்ட் பெங்கால்ல Congressக்கு ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷன். trinamool congress வச்சுக்கிறதா இல்ல கம்யூனிஸ்ட வச்சுக்கிறதா அப்படின்னு. கம்யூனிஸ்ட் பாத்தீங்கன்னா கொல்கட்டால கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுல திரிணாமுல் காங்கிரஸை வெகுவா வந்து தாக்கி பேசியிருக்காங்க. இந்தியால எங்களுக்கு எதிரி பாஜக அப்படின்னா எங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல எதிரி trinamool congress தான். திரிணாமுல் காங்கிரஸை விடவே மாட்டோம். trinamool congress எதுக்கு எடுத்தாலும் வந்து பாஜக பாஜகன்னு அவங்க மேல பழி போடுறாங்க. ஏங்க நீங்க பாஜக மேல பழி போடுறீங்க, உங்களுக்கு உரிய நிவாரணம் எல்லாம் கிடைக்கலன்னா நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு கம்யூனிஸ்டுடைய யூத் விங் அமைப்பான டிஒய்எஃப்ஐ உடைய தலைவர் அபஸ் ராய் சௌத்ரி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால்ல இன்னொரு பிரச்சனை Congressக்கும் திரிணாமுல் காங்கிரஸ்க்குமே போயிட்டு இருக்கு. Congressஐ சேர்ந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரி டைரக்டா திரிணாமுல் காங்கிரஸே பார்த்து இங்க ஆட்சியா பண்ணிட்டு இருக்கீங்க, வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப மோசமான ஆட்சி நடக்குது, இங்க பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்தா ரொம்ப திருப்தியா இருக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஒரு பிரச்சனை வெஸ்ட் பெங்கால்ல என்ன எழுந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்னர் சி வி ஆனந்த போஸ் அவர்களால தான். அமலாக்கத்துறை அதிகாரிகளை திரிணாமுல் காங்கிரஸோடைய மெம்பர்கள் அடிச்ச வழக்குல பாத்தீங்கன்னா சி வி ஆனந்த போஸ் அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளை யாரு அடிச்சாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அந்த ஷாஜகான் ஷேக் அப்படிங்கிற ஒரு கல்பிரிட்டை trinamool congress வந்து அவங்களுடைய கவர்மெண்ட் நீங்க அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல மிகப்பெரிய INDI Allianceக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. அடுத்தபடியா உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் தான் அதிகமான எம்பி சீட்டு. எம்பி சீட் அங்க உத்தரப்பிரதேஷ்ல Congressனால ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு சமாஜ்வாடி கட்சியோடைய ஒரு சப்போர்ட் வேணும். சமாஜ்வாடி கட்சிக்கும் காங்கிரஸ்க்கும் ஏற்கனவே மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்ஸ்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். மத்திய பிரதேஷ்ல ஒரு ஆறு எம்எல்ஏ சீட்டை தான் சமாஜ்வாடி கட்சி காங்கிரஸ்ட்ட கேட்டாங்க. ஆனா அந்த சீட்டுகளை மறுக்கவே சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வாங்க உத்தரப்பிரதேஷ்க்கு வாங்க, என்ன நடக்கும்னு பாத்துக்கலாம் அப்படின்லாம் சொன்னாரு. இதனால Congress விழி பிதுங்கி நிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்ததா கேரளால காங்கிரஸோடைய அலையன்ஸ் பார்ட்னரா இருக்கக்கூடிய இடதுசாரிகள் இடதுசாரிகள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை நாங்க ஏத்துக்க மாட்டோம், ராகுல் காந்தி இங்க நிக்க கூடாது அப்படின்னு கடந்த ஒரு வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்னங்க கொஞ்சம் கூட எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மானரோஷமா இருக்கக்கூடாதா, இடதுசாரிகள்லாம் எந்த மாதிரி ஒரு கேவலமா நம்மள பேசிட்டு இருக்காங்க, தப்பி தவறி மேலிடம் நீங்க கட்சி மேலிடம் நீங்க நீங்க சொன்னா கூட இடதுசாரிகளுடைய அலைன்ஸ் போலான்னு சொன்னா கூட நாங்க ஒத்துக்க மாட்டோம், அப்படி நீங்க ஒருவேளை அலைன்ஸ் இடதுசாரிகளோட போயிட்டா நாங்க கட்சியிலிருந்து விலக போறோம் அப்படின்னு கேரளாவை சேர்ந்த லோக்கல் எம்பிஸ் எல்லாம் sonia gandhi ராகுல் காந்தி அவர்கள்ட்ட மிரட்டல் தொனியில பேசுறாங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதனால கேரளாலையும் மிகப்பெரிய பிரச்சனை இந்திய அலையன்ஸ்க்கு இருக்கு. அடுத்ததா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் INDI Alliance ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அதுதான் இல்லை. இந்த முறை Congress கடந்த முறை பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை நாங்க போட்டியிட்டோம், இந்த முறை நீங்க அதை விட ஒரு அதிகமா ஒரு பதினாலு எம்பி சீட்டை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு திமுகவை நோக்கி கேட்டிருக்காங்க. ஆனா திமுக சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா எங்க நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை நீங்க Congress சந்திச்சிருக்கீங்க, எப்படி பதினாலு சீட்டெல்லாம் நீங்க கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி திமுக சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாம திமுக காரங்களே இந்த முறை அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை திமுக ஜெயிச்சாதான் ஒரு எங்களுக்கான ஒரு ப்ரைடா இருக்கும், எங்களுக்கு வந்து அது ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கறனால திமுக இந்த முறை அதிகமான சீட்டுகள்ல தாங்களே நிக்க போறதாகவும், அதனால காங்கிரஸ்க்கு கடந்த முறை மாதிரி பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் கூட அவங்க ஒதுக்க போறதில்ல அப்படிங்கறதான் நமக்கு கிடைச்ச செய்தி. அடுத்ததா ஜார்க்கண்ட். காங்கிரஸோடைய அலையன்ஸ் பார்ட்னரான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அதனுடைய தலைவர் ஹேமந்த் சோரனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அவர் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். எந்நேரம் வேணாலும் அவர் கைதாக வாய்ப்பு அப்படிங்கிறதா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அதற்கு காரணம் என்னன்னா ஹேமந்த் சோரனுக்கு அமலாக்கத்துறை ஏழு முறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. நில மோசடி, இல்லீகல் மைனிங் தொடர்பான வழக்குல இந்த ஏழு முறை சம்மன் அனுப்பியும் ஹேமந்த் சோரன் அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன்னாடி ஆஜராகவே இல்லை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்ல கூட பார்த்தோம், ஜாமீன் மறுப்புக்கான காரணமா நீதிமன்றம் சொன்னது அசோக் அவர்களுக்கு நாங்க அதிக முறை சம்மன் அனுப்பிட்டோம், அவர் வந்து நேரில் ஆஜராகவே இல்லை, அப்புறம் எப்படி நாங்க வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சம்மன் எவ்வளவு முக்கியம், அதுல பாத்தீங்கன்னா ஏழு முறை சம்மன் அனுப்பியும் ஹேமந்த் சோரன் ஆஜராகாதனால அவர் எப்ப வேணாலும் அமலாக்கத்துறை கைது செய்யும் அப்படிங்கறதா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஹேமந்த் சோரன் எப்ப வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கறதுனால ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி பாத்தீங்கன்னா முன்னணி நடவடிக்கைகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல ஒண்ணு, இந்த வருஷம் ஜனவரி ஒன்னாம் தேதி சர்ஃப்ராஸ் அகமது அப்படிங்கிற தங்களுடைய எம்எல்ஏவை அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய சொல்லிட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா சோரன் அந்த தொகுதியில நிக்க போறாங்க, அந்த தொகுதியில நின்று முதலமைச்சர் ஆக போறாங்க அப்படிங்கிறதா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அடுத்ததா ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேஷ்ல ஏதாவது ஒரு அலையன்ஸை வந்து உருவாக்கிற மாட்டோமா அப்படின்னு Congress கடந்த மூன்று நாலு வருஷமா வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்துலயுமே தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க.
இப்ப கூட ஆந்திர பிரதேஷோடைய காங்கிரஸோடைய ஸ்டேட் இன்சார்ஜா இருக்கக்கூடிய மாணிக் தாக்கூர் அவர்கள் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர்சிபி, தெலுங்கு தேசம் கட்சி, பாஜக இந்த நான்கு பேரும் வந்து காங்கிரஸ்க்கு எதிராக சதி பண்றாங்க, இவங்க நாலு பேருமே வந்து ஒரு மறைமுக அலையன்ஸ்ல இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில ஆந்திர பிரதேஷ்லயே ஒரு நல்ல அலையன்ஸா காங்கிரஸால கட்ட முடியாது அப்படிங்கறதான் இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. அடுத்ததா sonia gandhi அவர்கள் எந்த தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட போறாங்க அப்படிங்கறதான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, ரேபரேலி சீட்ல கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நின்று ஜெயிச்சாங்க sonia gandhi. ஆனா இந்த முறை ரேபரேலி தொகுதியில சமாஜ்வாடி கட்சியோடைய அலையன்ஸ் ஒருவேளை இல்லை அப்படின்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத காங்கிரஸே நம்புறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேஷ்ல மூணு சதவீதத்துக்கும் கீழே தான் உத்தரப்பிரதேஷ்ல வாக்குகள் வாங்கினாங்க Congress. அது மட்டும் இல்லாம தாங்கள் போட்டியிட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு தொகுதிகளுக்கு மேல அங்க டெபாசிட் போயிடுச்சு. அதனால உத்தரப்பிரதேசில எந்த தொகுதியில நின்னாலும் நமக்கு அங்க ஜெயிக்க முடியாது, அங்க வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதுனால sonia gandhi இந்த முறை தெலுங்கானால ஏதோ ஒரு தொகுதியில போட்டி போட போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஓகே, தெலுங்கானாக்கும் காங்கிரஸ்க்கும் என்ன சம்பந்தம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே மெடக் அப்படிங்கிற தெலுங்கானால உள்ள ஒரு தொகுதியில போட்டியிட்டு தான் இந்திரா காந்தி அவர்கள் எம்பி ஆனாங்க, அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டரும் ஆனாங்க. அதனால தெலுங்கானாக்கும் காங்கிரஸ்க்கும் ஆரம்பத்துல இருந்தே ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட இந்த முறை முதல்வராயிருக்காரு. அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் ராவ் அவர்களே தெலுங்கானா இன்னைக்கு உருவாகியிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் sonia gandhi அப்படிங்கிறத தங்களுடைய சட்டப்பேரவையிலே அவர் வந்து கடந்த முறை ஒப்புக்கொண்டாரு. அதனால sonia gandhi அவர்கள் இந்த முறை தெலுங்கானால நிக்க போறதா வந்து பல அரசியல் விமர்சகர்கள்லாம் கருத்து சொல்லிட்டு வர்றாங்க. நல்கொண்டா, கம்மம், மஹ்பூப் நகர், மெடக் இந்த நான்கு தொகுதிகளையும் அவங்க ஃபைனல் பண்ணி வச்சிருக்கிறதாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த நாலு தொகுதிகளில் ஏதோ ஒரு தொகுதிகளை தான் sonia gandhi அவர்கள் நிக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இந்திய அலையன்ஸ்ல இவ்வளவு பிரச்சனை இருக்க இப்ப ரீசெண்டா தமிழகம் வந்த அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்குலாம் நாங்க யார்கிட்டையும் அலையன்ஸ் எல்லாம் போய் நிக்கலைங்க, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி இந்தியாவா இருந்தாலும் சரி நாங்க யார்கிட்டையும் அலையன்ஸ்க்கெல்லாம் போய் நிக்க மாட்டோம், எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, எங்களுக்கு பிரதமர் modi அவர்கள் இருக்கிறாரு, அதனால நாங்க தெம்பா தைரியமா இருக்கோம், யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம், இவ்வளவு தூரம் பிரச்சனைக்கு உள்ளான INDI Alliance ஒரு ரீபவுண்ட் பண்ணி மீண்டும் வர்றாங்களா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் modi மேஜிக்கை வச்சு பாஜக ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஜெயிப்பாங்களா அப்படின்னு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.